Hi friends, welcome to Ashu
Neha Vlogs.
Friends, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா murukku challenge. முறுக்கு இருக்கே, மர பிரிச்சுப்போம்.
பாப்போம் பாப்போம். எத்தனை இருக்குன்னு கொஞ்சம் கவுண்ட் பண்ணுவோம்.
ஐயா, இந்த முறுக்கை பிரித்து ஒன்றா கூட எடுத்துக்கவே இல்லை. அதுக்குள்ள ஒன்று நான் கவுண்ட் பண்ணுறேன்.
1
1 2. இல்லையா, என்ன இது ஒரு மூணு பிடிச்சிச்சே.
முறுக்கு வளைஞ்சு போயிடுச்சு.
இது 3.
ரெண்டு வளைஞ்சு வளைஞ்சு பார்த்திருக்கோம்ல, அதுதான் மூணா சேர்த்துட்டாங்க.
ஐயா 4 என்னப்பா இது லிஸ்ட்டு போயினே இது.
4. அப்புறம்
5
5. இன்னும் மீதி எவ்வளோ இருக்கு?
6.
6.
ஐயா, கையை உள்ள முடியல இல்லையா?
6 6.
1 2 3 4 5 6 7 7 ஏழாவது வருது.
மொத்தமா 6 இருக்குப்பா. இது 7.
லிஸ்ட் போயினே இது.
ஆனா எனக்கு முறுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
8 8 8
8.
9. தாத்தா டயர்டாயிடுச்சே.
9.
ஐயா, பார்த்தா அது உடஞ்சிச்சு. இங்கே பாருங்களேன்.
நாலாவது என்ன, மூணாவது என்ன உடஞ்சிக்குது. அப்புறம் பம் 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 பம்.
இது எடுத்ததெல்லாம் கையிலே ஒரு எண்ணெய் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், தூள் தூள். சரி, எனக்கு 5 இவருக்கு 5 வைக்கலாம். 1 2 3 4. ஐயா, ஒன்றா இருக்க மாட்டேனே.
ஏய், முன்னாடி எவ்வளோ இருக்கு?
ஏய், வெறும் 5 5 தாண்டி வச்சேன். 5 தான் வச்சேன்.
ஏய், 5 வேணாடி, 3 வச்சு பண்ணி. நான் உனக்கு கொஞ்சம் குறைச்சிப்பேன், 3 தான் வேணும்.
சரி, வச்சுப்போம்.
சரி, வைப்போம். பேலன்ஸ். ஓகே. 1 2.
இதை நம்மளே வச்சுப்போம், ஏன்னா ஈஸியாக இருக்கும் கடிக்கிறதுக்கு.
ஆமால, 3 இருக்குது. இப்போ 3 இருக்கு.
3. இந்த ரெண்டுத்தையும் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த போத்தி என்னன்னா, இந்த 3 முறுக்கை யார் சீக்கிரமாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் இந்த போத்தி உதவின்னு.
கொஞ்சம் எங்க இருந்து பார்த்துக்கலாம், உடஞ்சிச்சு இருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் 5 முறுக்கால இவளால் 3 முறுக்கு தான் சாப்பிட முடியும்னு சொன்னால், சரி 3 முறுக்கை வச்சு போடுங்க, வச்சு போட்டேன்.
ஆனால் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆயிக்கத்துங்க. வாங்க வீடியோ போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் 3 முறுக்கு இருக்குது. யார் இதில் முதல்ல சாப்பிட போகிறாங்களோ அதுதான் இந்த போட்டி. ஸோ இந்த தடவை அவ தான் சாப்பிட போகிறா. ஏன்னா போன தடவை நான் பிரெட் சேலஞ்சுக்கு நான் தான் முதல்ல சாப்பிட்டேன். அதனால இந்த தடவை இவ்வளோ சாப்பிடணும்.
சரி, நானே சாப்பிட்றேன்.
சரி, நான் இப்போ ஆன் பண்ண போகிறேன். நீ ரெடியா?
இரு இரு, வயிற்று லூஸ் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, ரெடியா? அவ ரெடியா?
இருப்பா, வயிற்றை லூஸ் பண்ணிக்கணும் இல்ல.
ரெடி. சீக்கிரமா ரெடி பண்ணுப்பா.
சரி சரி.
எது நேரம் தான் ஆன் பண்ணிட்டா?
ஆ ரெடி ரெடி, போ. ஆ ரெடி.
ஆன் பண்ண போகிறேன்.
பண்ணடி.
பண்ணிட்டேன். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஏய், உன்னா சொல்லு, ஸ்லோவா சாப்பிடு.
கழுக்க முடியல.
முறுக்கெல்லாம் யாரால கடிக்க முடியும்? அட கடிக்க முடியும், பல்ல வச்சு கடிக்க முடியும்.
கழுக்க பிசுசு.
முறுக்கெல்லாம் யாரால கடிக்க முடியும்? ஆனா பல்லால கடிக்க முடியும்.
கழுக்க முடியல.
ஏய், ஸ்லோவா சாப்பிடுறீ, ஸ்லோவா சாப்பிடு. ஸ்லோவா சாப்பிடுப்பா. முறுக்கு வாசம் தான் இருக்குல்ல.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் நான் தான் வின் பண்ண போறேன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன் அப்படி நினைக்கிற?
உங்களுக்கும் கேட்டுடுச்சா? மாட்டினே. அது நீ என்ன சொல்லன்னு தெரியலையே. அது சும்மா சொன்னப்பா, சும்மா இவங்க ஏன் இல்லை காரணம் இல்லாம தான் நான் சொல்றேன்.
நீ காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்டேன். சொல்லு, என்னது?
எதுவுமே இல்லை.
ஏதோ காரணத்தை ஏதோ சொல்லியா?
ஏய் ஏய் ஏய், சும்மா சொல்றேன்.
இல்லை, இது ஏதோ காரணத்தோட சொல்லி, ஆனால் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறான். வா
காரணம் சொல்லப்பா, நான் சும்மா தான் சொன்னேன்.
சொல்ல.
நீ அதை பேசாத, எதுக்காகப்பா சொல்லி விட்டல. சின்ன பொண்ணு நான் சொல்ல பற்றிய கேட்கணும். சொல்ல பற்றி சின்ன பொண்ணு மாதிரி அட்டகாசம் பண்ணிங்கிற சின்ன பொண்ணு தான் அட்டகாசம் பண்ணணும் சொல்லிட்டேன். கண்ணாடி ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்ணாடி செய்ய போறேன்.
ஐயா,
கண்ணாடி
ரொம்பவே சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணாடி. அப்புறம் வேற என்ன செய்யலாம்? முறுக்க வச்சு
ரொம்ப கடுக்கவே முடியல, ஸ்ட்ராங்கா இருக்குது.
பரவாயில்லையுமா தாங்க முடியல. அடுத்த எட்டாவது தான் பண்ணலாம்.
ஏன்?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்னதே வலையிலே கண்ணு செஞ்சுட்டேன். இப்போ வலையில செஞ்சுட்டு போறேன்.
நான் மூணாவது முறுக்கு முறுக்க போறேன். ஏய்,
நான் வின்னர் ஆகணும் கடவுளே, நான் தான் வின்னர் ஆகணும் கடவுளே, ப்ளீஸ் கடவுளே.
எப்ப பார்த்தாலும் நீ தான் வந்து பண்ணுவீங்க.
ஆமா, நான் வின்னர் ஆகணும்ல, நான் தான் வின்னர் கடவுளே.
இந்த இடம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் சாப்பிட்டாங்க. டைம் ஆஃப் பண்ண
ஏ சரி,
எவ்வளோ வெயிட் பண்ணுதா?
செம்ம முறுக்குவா.
ஃப்ரெண்ட்ஸ், இவ 4 minutes 29 செகண்டில் இவ சாப்பிட்டுருக்கா. நம்மளும் எவ்வளோ டைமில் சாப்பிடுவோம் பார்ப்போம்ல. நான் கெட்டா கொஞ்சம் கிளம்புவேன். சரி சரி, ஆன் பண்ணு, சீக்கிரம் போய். ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
என்ன போல் நீயும் வாய்த்த லூஸ் பண்ணிக்கிட்டியா?
ஆமாம், இப்போ ஆன் பண்ணு, இப்போ ஆன் பண்ணு.
விளங்கிடும். ஆன் பண்ணட்டுமா?
ம்.
ஆன் பண்ணிட்டு சாப்பிடு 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 சாப்பிடு.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்,
நல்லா இல்லை
நல்லா இருக்கா? இவனுக்கு கண்ணாடி மாதிரி அடி தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ்? இவன் என்ன பார்க்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ.
ஐயா பார்க்க முடியுது தானடி. அதுக்கு எதுக்கு அடி கண்ணையா குத்தி விடுறாள்? குத்தி வந்துட்டேன். நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து கண்ணை குத்திருப்பேன். ரொம்பவே தான் காமெடியா சாப்பிட்டு உட்காந்துக்கலாம். நொறுக்கு நொறுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அவ சொன்னது கரெக்ட் தான், கடிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்கல கேட்கல சத்தமா கேட்கல சத்தமா.
உன் தெரியும் கேட்கலாம்.
நீ சாப்பிடும் போது முறுக்க மறிச்சா மாதிரி நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு சத்தம் கேட்டுருந்தது. நானும் அந்த சத்தம் இல்லாம தான் சாப்பிட்டேன்.
எல்லாருக்குமே தான் அப்படி தருவாங்க கேட்பான். ஏன் நான் மட்டும் தனியாவோ?
ஐயா ஐயா, தெரியாம சொல்லிட்டுமா? தெரியாம சொன்னதுக்குலாம் இப்படி சண்டை போடுறாளே. ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு முறுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெயின்போ மாதிரி அழகா இருந்தது. உடச்சிட்டேன். குட்டி ரெயின்போ, குட்டி குட்டி ரெயின்போ.
ரெண்டு ரெண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட ரொம்ப வாத்தியாத்த சத்தம் வருதுடா. உங்களுக்கு கேக்குதா சத்தம்?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவுண்ட் ஆச்சுல ஃப்ரெண்ட்ஸ்.
நூறுக்கு
இப்போ ஓவர் ஆக்கிடுறேன். வின் பண்ண போகிறேன். அவங்க ரெடியாக இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
நான் எப்பயுமே ரெட்டா. ஐயா, சாப்பிடல சேர்லெல்லாம் ஒட்டிக்கிட்டே. ஐயா
அதான் அப்புறமா க்ளீன் பண்ணி போட்டேன்
எனக்கு குத்துதே.
ஃப்ரெண்ட்ஸ். முடிக்க போகிறேன்.
ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாமா?
இப்போ எந்த ஹோட்டலில் பார்க்க? ஹோட்டல் இல்லையா? இந்த சின்ன சின்ன ஹோட்டலில் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ என்கிட்ட குத்தியா ஒரே குத்துல முறுக்கியோ உடச்சு தரேன்.
ஏ, ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண.
ஐயோ, எப்படி அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ், இவ 3 minutes 35 seconds சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சீக்கிரமா சாப்பிட்டு வின் பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ். இவ 3 முறுக்கை எப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவளால சாப்பிட முடியுது தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் இவ தான் ஃப்ரெண்ட்ஸ் வின்னு. அடுத்த போட்டியிலாவது நம்ம வின் பண்ணி ஆகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல அது
ஆமாம், ஏய் இரு இரு, நீ எப்படி வின்னர் ஆகிற சொல்லு.
வயிற்ற காய போட்டுருவேன். அப்போ தானே சாப்பாடு போட்டியில் சீக்கிரமாக சாப்பிட்டு வின்னர் ஆக முடியும்ல.
ஐ இப்போ சொல்லிட்டு அடுத்த போட்டியில் நம்ம வின்னர் ஆகலாம்.
ஐயோ தெரியாம பேங்க சொல்லி விட்டோம் போல இதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அப்புறம் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி யாருக்குங்க.
Bye bye.
பாய் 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 பாய்.